படுகின்றார்கள்.
அந்த மாட்டு கயிறவங்கள மாட்டு கயிறவங்களை விரைவுபடுத்துங்க.
அப்ப கொஞ்சம் ஓரமா வாங்கப்பா. Okay, your time starts now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்து மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்ட நல்ல பொட்டலில் களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருப்புவனம் புதூர்
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தாகாளி சேர்வை அவரது மருதுகால்.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமை குருநாதர் அஜய் பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை தலைமை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அப்பா ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தவிட்டாம்பட்டி எஸ் கே பில்டர்ஸ் உரிமையாளர் வேலு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி ஏபிஎம் டெக் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் ராணி அவர்களின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனம் மகிழும் ஆட்டா, மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
காவனூர் கச்சஸ்வி மோல்டு கடை உரிமையாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் கதி ரேசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
சீட்டி அடியுங்கள், மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி ஏபிஎம் டெக் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் ராணி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கை தட்டுங்கள். சமயத்திலே ஆடுகள இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு சிறப்பான முறையில் வர்ணனை செய்து கொண்டிருக்க வர்ணனையாளர்களை பாராட்டி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் ஆசை அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டுக்கு மேல சிறப்பு தவிட்டாம்பட்டி எஸ் கே வெல்டர்ஸ் உரிமையாளர் வேலு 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 அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களது தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
காளையார் கோவில் ஐஓபி பாலா வரது காலை வாடிவாசல் வந்து உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர் குழு உள்ள வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன, போட்டினா இதுலையா போட்டி எங்க பார்த்துட்டு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையினுடைய உரிமையாளர்களே மாட்டுப்புடி வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயனை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்த திருப்புவனம் புதூர் நந்தாகாளி சேர்வை அவரது மருது காலை.
மாடு அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை சீமை குருநாதர் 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 அஜய் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது எரிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
புகழ் அனைத்து மூரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தாகாளி சேர்வை அவரது மருது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சாமியே அஞ்சு மன களமே தஞ்சமன திமிரே நெஞ்சமன ஆட்டமே வஞ்சமன உயிரே மிஞ்சுமன காளையோடு கொஞ்சுவோம் என விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் குருநாதர் அஜய் நண்பர்கள் மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினே சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து தன்னந்தனியாக அயராது உழைத்து பாடுபட்ட விழாவி நாயகன் தெற்கு பெத்தாம்பட்டியுடைய மண்ணின் மைந்தரும் ஆர் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் பாசத்துக்குரிய அன்பனர் ஹரி கிருஷ்ணா அவர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
சிறப்பான காலையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி ரோஜா பூ சூடி அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தின் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு போலியான புன்னகை கொண்டு திமிரான கோபம் கொண்டு மண்டியிட்டு வாழ்வதை விடு நிமிர்ந்து நின்று போராடுவதே மேல் என எண்ணி பிறர் கொடுக்கும் ஊக்கத்தால் நெஞ்சில் கர்வம் கொண்டு தானாக எடுக்கும் முடிவில் உலகை ரசிக்க வைத்து வடமஞ்சி விரட்டு வரலாற்றில் தனக்கென தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழினை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
சிவகங்கை சீமை குருநாதன் அஜய் பிரதர்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் A P M tech Radhakrishnan Rani அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை தலைமை ஏற்று சிறப்பித்து சென்ற மதுரை மண்ணினுடைய மைந்தரும் ஜல்லிக்கட்டு நாயகன் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திர பதிவு துறையினுடைய அமைச்சர் பெருமகனாரும் தென்னகத்தின் இளவரசராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் பி மூர்த்தி பி அவர்களுக்கு தருணத்தில் விழாக்குழு சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அழைப்பிதனை ஏற்றி வடமஞ்சுவிரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அன்பு அப்பா கோபாலகிருஷ்ணன் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யாரு இப்ப அது பேரிகாடு மேல ஏறி குதிச்சு வர்றது? ஸ்பீக்கர் கீழே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நாலு கால் பாய்ச்சலா இரண்டு கால் ஓட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க உங்களது ஹரஹோசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சந்தோஷ் கிருஷ்ணன் வினய் கிருஷ்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களை சிறப்பான வீர நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
எங்களது வர்ணனையை பாராட்டி மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாலம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவான் நண்பர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் வாழ்புடி நாயகன் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் ஹரீஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இருவிழி அட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா? லாஸ்ட் ஃபார் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்களது வர்ணனையை பாராட்டி மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி முத்தாளம்மன் துணையோடு பெத்தாம்பட்டி கூலவாள் அணி நம்பிக்கை நட்சத்திரமும் வாழ்ப்புடி நாயகனாக விளங்கிய கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் ஆணையூரை சேர்ந்த ஹரிஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சமயத்திலே ஆடுகளத்தை லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடா, கடைசி இரண்டே நிமிட. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காவனூர் ஜல்லிக்கட்டு புகழ் நொண்டிச்சாமி காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரிட தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூர் நந்தாகாளி சேர்வை அவரது மருது காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காவனூர் ஜல்லிக்கட்டு புகழ் நொண்டிச்சாமி காலை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை வாடிவாசல் வந்து உத்தம்பட்டி எஸ் கே கருப்பர்கள் வந்துட்டாங்க. மாட கொண்டாங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டில லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, போட்டினதில் போட்டி சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் திருப்புவன புதூர் நந்தா காளி சேர்வை அவரது மருது காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள். இப்ப விரைந்து வாங்க. இப்ப காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை டீம் வந்துட்டாங்க. மாட கொண்டாங்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரி முத்து அவரது மான் குட்டி காலை. அந்த காளையின் எதிர்கொள்ள சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஸ்ரீ வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் கோவில் காளை வாடிவாசல் புகழ் கரண்டு காலை தன்னோடு எஸ் எம் பி நண்பு ஆயத்தப்படுத்தி உள்ள வந்திருக்க.